சார், குழந்தைகள் நல்லா வளரணும், குண்டு குண்டுன்னு வரணும், அதுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கணும்னு கேட்பாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி குழந்தை எவ்வளோ வெயிட் இருக்கணுங்கிறத நான் ரஃபாக சொல்லிடுறேன். அது பிறக்கும்போது ரஃப்லி ஒரு த்ரீ கேஜி இருக்கும். மூணு மாதத்தில் ஆறு கிலோ வந்துடும். அது ஒன் இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்து தான் இருக்கும். அப்போ தாய்ப்பால்லே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ஆறு மாதம் வரை நம்ம தாய்ப்பால் மட்டும் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து ஏழரை கிலோ வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டரை கிலோ தான் நம்ம மற்ற உணவு கொடுக்குறதுல கூடுது. அதனால் மொதல் ஆறு மாதம் போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்கிறத நம்ம கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கணும். இது நீங்கள் உங்கள் குழந்தைகள் டாக்டர்கிட்ட போயிட்டு குழந்தை எடையை செக் பண்ணி குழந்தை வெயிட் ஒழுங்காக கூடுதான்னு பாருங்கள். சப்போஸ் அது ஃபீட் கம்மியாக இருக்குன்னா ஃபீடிங் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் மதர் வந்து ஃபீடிங் கவுன்சிலிங் ப்ளஸ் அவங்க நியூட்ரிஷன் நல்லா இருக்காங்கிறத முதல்ல பார்த்துக்கோங்க. இப்போ ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம என்னெல்லாம் கொடுக்கலாங்கிறத பற்றி பார்ப்போம். மொத்தம் அஞ்சு டைப் ஆஃப் உணவு இருக்குது. ஒன்று வந்து நம்ம வந்து மாவு சத்து, அதாவது கேலரிக்காக, புரதச்சத்து புரோட்டீன், அப்புறம் நம்ம கேலரியை அதிகம் உண்டு பண்ணக்கூடிய ஆயில் மாதிரி ஐட்டங்கள், அதாவது கோகோனட் ஆயில் இருக்குது, நம்ம நெய் இருக்குது, கீ இருக்குது, இதெல்லாம். அப்புறம் வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ், அப்புறம் நார்ச்சத்து. இந்த அஞ்சு நம்ம பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். வெறும் கேலரியை மட்டும், வெறும் மாவை மட்டும் கொடுக்கக்கூடாது. லைக் கேப்பை என்ன பண்ணுவாங்க, முளை கட்டி அதை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதை பால் எடுத்து அதை காய்ச்சி அது கூட கருப்பட்டியை போட்டு பாட்டில் அடைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அது வந்து கேலரி மட்டும்தான் இருக்கும், அதுவும் டெஃபிசிட்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி போல் கொடுக்குறதுனால ப்ரோட்டீன் கண்டிப்பாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் குழந்தைக்கு நல்லதில்லை. அப்போ மாவு சத்தில் நீங்கள் கேப்பு கொடுக்கலாம், கொஞ்சம் களி கூழ் மாதிரி கொடுங்க. ஸ்பூனில் எடுத்து கீழே சரிக்கும் போது விழக்கூடாது. அது கூட நம்ம கண்டிப்பாக ஒரு பருப்பு மாவு இருக்கணும். அது பாசிப்பருப்பாக இருக்கலாம், உளுந்தாக இருக்கலாம், இல்லாட்டி பொரிகடலை மாவாக இருக்கலாம். ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. இது கூட கேலரி கூட்டுறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் இல்லை நெய்யும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி அதை கொடுங்க. இப்போ மினரல்ஸு ஃபைபர்ஸ் சொன்னோம், இதை எப்படி கொடுக்குறது? இது எல்லாமே நம்ம கீரையில் இருக்குது, நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளில் இருக்குது. ஸோ முதல்ல ஒரு சூப் ஃபார்மில் நம்ம கொடுக்கலாம். எப்படின்னா காய்கறியெல்லாம் நறுக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஸ்ப்ரவுட் முளை கட்டின ஒரு பயிர் எடுத்துக்கோங்க. இது கூட வேணும்னா இஞ்சி பூண்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா வேக வச்சு மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி இதை சூப் ஃபார்மில் கொடுங்க. ஈவன் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா இதை கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு நமக்கு விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் சூப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது பழங்கள். முதல்ல நம்ம வாழைப்பழத்தில் ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்பிள் கொடுக்கலாம், மாதுளம்பழம் ஜூஸ் கொடுக்கலாம், ஆ சாத்துக்குடி ஜூஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொடுங்க. ஆனால் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாளுக்கு ஒரு ஐட்டம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அட் அ டைம் டாக்டர் சொல்லிட்டாருன்னு எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. எதில் அலர்ஜி வருது, எதில் உங்களுக்கு மால் அப்சார்ப்ஷன் வருது, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்தா நமக்கு ஈஸியாக இருக்கும்.